நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிய போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு லைக் அள்ளி கொடுக்கறது, பணத்தை அள்ளி கொடுக்கறதுன்ற மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை வந்து நம்ம மதுரை மக்களே நிறையா பண்ணுறீங்க. ஆனால் நீங்களாம் எப்படி இந்த அளவுக்கு வந்து புரியலை. என்கிட்ட இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் அதெல்லாம் வாயில் பேர் சொல்கிறதுக்கே வெக்கக்கேடான விஷயங்கள். அந்த மாதிரி ஆட்களுக்கு ப்ரே பண்ணுறது. நீங்கள்லாம் யார், எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, சோத்துக்கு என்னடா பண்ணுறீங்க? இங்கிட்ட ஒருத்தி ஊரையே கொளுத்தி ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டு இருக்கா. அந்த தெருவில் இருக்கவங்களாவது கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களும் கேள்வி கேட்கறது இல்லை. சரி, மதுரைக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாசி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க, ரொம்பலாம் இல்லை. அவங்க லைவ் வந்தால் அவ்வளோ தூரத்துக்கு அவங்களோட ஆட்டம் போட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு லைவில் அப்படியே பணத்தை அள்ளி எழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் யாருன்னே தெரியல. ஒரு நல்ல விஷயத்தை யாராவது சொன்னால் அதிகபட்சம் ஒரு 50 கூட போக மாட்டேங்குது. ஆனால் அவங்க லைவ் வராங்கன்னு தெரிஞ்சால் அவங்க எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி லைவ்ல வெயிட் பண்ணுறீங்க. அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க போகிறதுக்கு முன்னாடியே அங்கே ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி அவங்க சாப்பிட்ற சாப்பாடு, அவங்க என்னென்ன வேணும்னு கேட்குறாங்களோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு முன்னாடியே புக் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் போய் அங்கே வெளில உட்காந்துருக்கீங்க வருவாங்கன்னு. யாரா நீங்கெல்லாம்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளவோ பேர் ரோட்டில் திரியிறாங்க, வேலை இல்லாமல் எவ்வளவோ பேர் திரியிறாங்க. அவங்களுக்காண்டி என்னைக்காவது ஒரு நாள் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே வருத்தி இருக்கீங்களா? இல்லை. இந்த பண்ணாடைங்க மூஞ்சிகளை வச்சா உடனே வியூஸ் சல்லுன்னு ஏறுது. அது என்ன காரணம்னே தெரியல. இவங்களை பார்த்து திட்டுறதுக்காக அந்த வீடியோஸ் பார்க்குறாங்களா, இல்லை இவங்க சந்தோஷத்துக்காண்டி இந்த வீடியோஸ் பார்க்குறாங்களான்னு தெரியல. நம்ம எந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டாலுமே பார்க்கறதுக்கான ஆட்கள் கிடையாது. ஆனால் இவங்க உட்காந்துக்கிட்டு இந்த பேசுகிற பச்சை வார்த்தைகள் அதுக்கு எவ்வளவு பணத்தை அள்ளி தெளிக்கிறாங்க. இதில் ஆண் மட்டும் இல்லை, பெண்களும் நிறையா இருக்காங்க. அவங்க கமெண்ட்லாம் போய் பார்த்தோம்னா, அக்கா நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, அண்ணே நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, தங்கச்சி நீங்கள் செம க்யூட்டாக இருக்கீங்க. ஒரு பக்கம் என்னன்னா பொண்டாட்டி ஆட விட்டு ஒருத்தன் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் இல்லை, 2-3 பேர் அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பொண்டாட்டிகளை ஆட விட்டு வீடியோ எடுக்கிறவங்க. அதை நல்லபடியாக சேனலில் கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதாவது தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு சேனலை நல்லபடியாக கொண்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் இவங்களும் இப்படி தான் வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி தான் வராங்க. அதாவது ஒரு ஜென்ட்ஸ் வீடியோ போடும்போது அதில் வியூஸ் போகலை, யாரும் பார்க்கறது இல்லைன்னா உடனே தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு உட்கார வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிடுறாங்க. வெக்கமாக இல்லை? இதுக்கு பேர் என்னென்னு? ஒருத்தன் வீடியோவுக்கு லைக் போடுறான், ஷேர் பண்ணுறான்னா ஒருத்தன் திறமையை பார்த்து போடுறதா இருக்கணும். ஏன்னா உன் பொண்டாட்டியை காமிச்சு நீ வீடியோவுக்கு லைக்கு ஷேர் வாங்கினா இது என்னடா அர்த்தம்? அதுக்கு பேர் என்னடா? நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிய போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு லைக் அள்ளி கொடுக்கறது, பணத்தை அள்ளி கொடுக்கறதுன்ற மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை வந்து நம்ம மதுரை மக்களே நிறையா பண்ணுறீங்க. ஆனால் நீங்களாம் எப்படி இந்த அளவுக்கு வந்து புரியலை. நான் இப்போ ரீசெண்ட்லியாக கேள்விப்பட்ட விஷயம், இந்த ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபான்ற மேட்ரு. அந்த ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா மேட்ரு இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட பேருடைய பேர்கள் அடிபட்டு அது நிறையா போலீஸ் வரைக்கும் போய் அப்படியே கொஞ்சம் ஆஃப் ஆகி நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. அதற்கான நடைமுறையும் ஒரு கேள்விக்குறியாகவே போய்கிட்டு இருக்குது. ஆனாலும் இங்கிட்ட சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. லைவை போட்டுக்கிட்டு எனக்கு நீங்கள் 1000 ரூபா பணத்தை போடுங்க, லைவில் நீங்கள் பார்த்துக்கோங்கன்ற மாதிரி இங்கிட்ட ஒரு அம்மா லைவ் போடுது, அங்கிட்ட ஒரு ஐயா லைவ் போடுறாரு. இதில் புருஷன் பொண்டாட்டியாக நடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு பரண்டுக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மானங்கெட்ட மக்கள் இருக்கிற வரைக்குமே இவங்கெல்லாம் அடங்க மாட்டாங்க. அதுக்கு தான் வீட்டில் இருக்கவங்க யாராவது ஒருத்தருக்காவது ஒரு குடும்பத்தில் ஒருத்தராவது அடக்கி வைக்கணும் எல்லாரையும். இல்லை என்ன பண்ணுறாங்கன்றதாவது பார்க்கணும். இங்கே தான் எதுவுமே இல்லையே, குடும்பமே உட்காந்து நாடகம் பார்க்குறீங்க. நாடகத்தில் என்ன நடக்குது, அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவங்க பிள்ளையை எப்படி கரெக்ட் பண்ணுறது, இதை தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதே விஷயத்தை இவங்க லைவாக பண்ணுறாங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு குதூகலம். நாளைக்கு அந்த விஷயம் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கும்ன்றது தெரியாமையே இன்றைக்கி அவங்களுக்கு சூப்பர் சாட்டில் பணம் போடுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அதுக்கு சந்தோஷப்பட்டுக்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. அண்ணே உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும், அண்ணே உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும், அக்கா உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும். யாரடா கூப்பிட்றீங்க? ஒன்றுமே புரியலடா. ஒரு நல்லது செஞ்சால் ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறவங்கள கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றது, ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்றதுலாம் இல்லை. எல்லாம் ஏதோ ஒரு கோஷ்டிகளை கூப்பிட்டுக்கிட்டு எல்லா விசேஷத்துக்கும் என்னமோ பெரிய செலிப்ரிட்டியாக. இல்லை விஜய், அஜித், விஜயகாந்த் சார் இருக்கும்போது கூட இவ்வளோ ஆட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் கிடையாதுடா சாமிகளா. ஆனால் இது பண்ணுற அலும்பு.
இதுக்கு ஒரு க்ரீமு, இதுக்கு ஒரு க்ரீமு, இதுக்கு ஒரு க்ரீமு, இதுக்கு ஒரு க்ரீமுன்னு அவ்வளவு க்ரீம் அடை என்னடா பண்ண போகிறீங்க? ஆம்பளை ஒரு பக்கம் இந்த கேம் விளாடு இதில் பணம் வரும், அந்த கேம் விளாடு அதில் பணம் வரும், அவளை நான் வச்சுருக்கேன் இவளை நீ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பொம்பளை என்னடானா உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் லேகியம் வைக்கிறவங்களாட்ட இதுக்கு இந்த ஸ்ப்ரே அடிங்க நல்லாயிருக்கும், அதுக்கு அந்த ஸ்ப்ரே அடிங்க நல்லாயிருக்கும், இதுக்கு இந்த ஸ்ப்ரே அடிங்கன்னு சொல்லி தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு இருக்காளுங்க. அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க விடிய விடிய. நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினைக்கவே மாட்டேங்கிறாடா. இங்கே இவங்க நினைக்கிறது என்ன தெரியுமா, நம்ம மட்டும்தான் உட்காந்து பார்க்குறது. அங்கிட்டு பார்த்தா பெத்த பிள்ளையும் பையனும் அங்கிட்ட உட்காந்து அவங்க என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ. இப்போலாம் ஏகப்பட்ட பேர் லைவ்ல வந்து தான் நிறைய பேரோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காளுங்க. முதல்லாம் ஒரு தெருவுக்குள்ளே ஏதாவது ஒரு நடவடிக்கை சரியில்லாத குடும்பமோ அந்த குடும்பத்தில் இருக்க ஒருத்தரோ இருந்தால், சாதாரணமாக குடி இருந்துச்சுன்னா கூட உன்னை பற்றி மற்ற ஆளு கெட்டு போயிருப்பா, முதல்ல கிளம்புங்கப்பான்னு சொல்லி அந்த வீடு அந்த அந்த மாதிரி ஆளுகளுக்கு வீடு வாடகை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இவங்க பண்ணுற வேலைக்கு ஒவ்வொருத்தரும் சொந்த வீடு வாங்கி செட்டில் ஆகிக்கிட்டு இருக்காங்க. உழைக்கிறவன் வேலைக்கு கூட போக முடியல, பஸ்ஸு காசுன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு திரியிறான். ஆனால் இவங்க என்னடானா நினச்ச நேரம் கார் வாங்குறாங்க, நினச்ச நேரம் பங்களா கட்டுறாங்க, நினச்ச நேரம் டூரிஸ்ட்டு, அப்படியே நினச்ச நேரம் பிளெயின்லாம் போயிட்டு வராங்க. இங்கே என்னன்னா வண்டிக்கு பெட்ரோல் போட மாட்டாம தெரியுறோம் ஏகப்பட்ட பேர். மக்கள் திருந்தினா தாண்டா இவங்களாம் அடங்குவாங்க. மக்கள் திருந்தாத வரைக்கும் இவங்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.